எரேமியா தீர்க்கனின் புத்தகம் முப்பத்தி ஒன்றாம் அத்தியாயத்தில் உங்கள் பார்வையை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். முதலாவது நாம் கடந்து வரும் பொழுது அதனுடைய ஆறாவது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, எழுந்திருங்கள், சீயோனில் நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு போவோம் வாருங்கள். ஒரு நல்ல அனுகிரகீதமான தேவனுடைய வார்த்தை. என் அன்பு கண்மணிகளை, எழுந்திருங்கள், சீயோனில் நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு போவோம். இந்த அனுகிரகீதமான மாதத்தில் காலடி எடுத்து வைத்திருக்கிற நம்மை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், இன்னும் என் அன்பு கண்மணிகளை என்ன யோசித்து கொண்டிருக்கிறீர்கள்? இன்னும் என்ன சிந்தித்து கொண்டிருக்கிறீர்கள்? இன்னும் என்ன சொல்லி கொண்டிருக்கிறீர்கள்? ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எழுந்திருங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு தூது சொல்லும் பொழுது சொல்லுகிறார், சீயோனில் நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு போவோம் வாருங்கள். ஒரு அழைப்பின் குரல். இப்படி யோசித்து கொண்டு, இப்படி சிந்தித்து கொண்டு, இப்படி எதேதோ சொல்லிக்கொண்டு, அப்படி ஆயிற்றே வாழ்க்கை, இப்படி ஆயிற்றே வாழ்க்கை, சூழ்நிலை எல்லாம் இப்படி ஆச்சுதே, காலங்களும் வருஷங்களும் ஓடி மறைகிறதே, மாற்றம் ஒன்றும் காண முடியலையே, ஏதேதோ சொல்லி சொல்லி மனம் தளர்ந்து கண்ணீரோடு இருக்கிற நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்ற வார்த்தை, இங்க இருக்காதீங்க, இப்படியே சொல்லி கொண்டிருக்காதீங்க, இப்படியே பேசி கொண்டிருக்காதீங்க, இப்படியே சிந்தித்து கொண்டிருக்காதீங்க, நீங்கள் எழுந்திருங்கள், நீங்கள் சீயோனுக்கு வாருங்கள், வர வேண்டிய இடத்துக்கு நீங்க வாருங்க. இல்லாம நமக்கு பரிகாரமே இல்லை. தேவனுடைய பிள்ளைகளை கலக்கம் நிறைந்த ஒரு வாழ்க்கை தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இல்லை அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. தள்ளாடி தள்ளாடித்தான் அபிரகாம் தன்னுடைய மகனாகி ஈசாக்கை மோரியா தேசத்தில் கர்த்தர் காண்பிக்கும் மலைகளில் ஒன்றில் அவனை சர்வாங்க தகன பலியாய் செலுத்துவதற்கு தேவனுடைய கட்டளை என்று சொல்லி அதை நிறைவேற்றுவதற்காய் கடந்து செல்லுகிறார். ஆண்டவர் சொன்னதான அந்த வார்த்தையின் அர்த்தம் என்ன, அதற்குள் பொதிந்து வைத்திருந்த தேவனுடைய கிரியை என்ன, அதற்குள் வைக்கப்பட்டிருந்த தெய்வ மகத்துவம் என்ன என்பதை அவன் ஆண்டவர் காண்பித்த ஸ்தலத்தில் வந்து தேவனுடைய கட்டளையை நிறைவேற்ற துணிந்த பொழுதுதான் தேவன் அவனை எதற்காக அவ்விடம் அழைத்து வந்தார் என்பதை அவர் வெளிப்படுத்தினார். அப்ரஹாமினுடைய வாழ்வில சொல்லப்பட வேண்டி இருந்ததான ஒரு வார்த்தை, யெகோவா ஈரே, கர்த்தர் பார்த்து கொள்வார். நாம் தேவனுடைய பிள்ளைகளை அந்த வார்த்தை அவனுடைய வாழ்விலிருந்து சாட்சியாய் வெளிக்கொணருவதற்குத்தான் ஆண்டவர் அவனை அந்த குறிப்பிட்ட இடத்திற்கு வரும்படி அழைத்தார். ஆண்டவர் என்னையும் உங்களையும் பார்த்து சொல்லுகிறார், நீங்க இங்க இருந்தா போதாது, நீங்க எழுந்துருங்க, நீங்க சீயோனுக்கு வாருங்க. வரும் வழிகள் அவ்வளவு சுலபமான வழிகள் அல்ல தேவனுடைய பிள்ளைகளை. நெருக்கங்களும் கஷ்டங்களும் பாடுகளும் நிந்தைகளும் அவமானங்களும் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறுகிற பாதைகளுமாகத்தான் இருக்கும். அப்ரஹாமை குறித்து நாம் சிந்திக்கும் பொழுது அவன் தேவன் காண்பித்த குறிப்பிட்ட அந்த இடத்தில் வரும் அளவு அவனுடைய பயணம் சுகமான பயணமாய் இருக்கவில்லை. அவனை பார்த்து அவன் மகன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறி நின்ற அப்ரஹாமை நமக்கு பார்க்க முடியும். ஆயினும் அந்த இடத்தில் அவன் சொன்னதான வார்த்தை ஒன்று உண்டு. மகனே, நீ கேட்கிற கேள்விக்கு பதில் என்னிடத்தில் இல்லை, உன் கேள்விக்கு பதில் கர்த்தர் பார்த்து கொள்வார். உங்க உள்ளங்களின் உள்ளறைகளில் ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் எழும்பிக் கொண்டிருக்கின்றன. நீங்கள் கேட்கும் கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைப்பதற்கு ஆசைப்படுகிறீர்கள். திண்ணமாய் உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தரை நம்பி அவருடைய வார்த்தைப்படி சீயோனை நோக்கி பயணிக்கிற தேவனுடைய பிள்ளையே, கர்த்தரிடத்தில் ஆசையோடு ஆவலோடு கடந்து வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளையே, சொல்ல வேண்டியது நீ சொன்னால் நீ சொல்லும் வார்த்தைக்கு தேவன் உன்னை சாட்சியாக உன்னை உயர்த்தி நிறுத்துவார். மோரியா தேசத்தில் கர்த்தர் காண்பித்த மலைகளில் ஒன்றில் தேவனுடைய கட்டளை நிறைவேற்ற கடந்து வந்த அருமையான அப்ரஹாம் என்ன சொன்னானோ அதற்கு தேவன் அவனை சாட்சியாக வைத்தார். அப்ரஹாம் சொன்னார், கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று. அவன் சொன்ன வார்த்தைக்கு தேவன் அவனை அந்த மலையுச்சியில் சாட்சியாக நிறுத்தினார். அந்த நல்ல தேவன் உங்களுக்கும் சொல்லுகிறார். எரேமியா முப்பத்தி ஒன்னு ஏழில அதனுடைய கடைசி பகுதியில கடந்து வரும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது, உமது ஜனத்தை ரட்சியும் என்று சொல்லுங்க. நீங்கள் எழுந்திருந்து சீயோனுக்கு வரும் பொழுது, கர்த்தரிடத்தில் நீங்கள் திரும்பி வரும் பொழுது சொல்லணும், எங்களுக்கு உம்முடைய ரட்சிப்பை காணணும் ஆண்டவரே. ஒருவருக்கொருவர் சொல்லுங்கள், கர்த்தாவே ரட்சியும் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. மீண்டும் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் சொல்லணும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறதை நீங்கள் சொல்ல துவங்கினால் நீங்கள் சொல்லுகிற வார்த்தையின்படி தேவன் உங்களை சாட்சியாக மாற்றுவார். தேவனுடைய சப்தம் கேட்டு சீயோனுக்கு வரும் தேவனுடைய பிள்ளைகளே, உம்முடைய ஜனத்தை நீங்க தான் ரட்சிக்கணும் அப்படின்னு நீ சொல்ற வார்த்தையின்படியே கர்த்தர் இறங்கி வந்து உன்னை ரட்சிப்பார். கர்த்தர் இறங்கி வந்து குடும்பத்தை ரட்சிப்பார். என் ஆண்டவருடைய வார்த்தைப்படி சீயோனுக்கு புறப்பட்டு கடந்து வரும் தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் உன்னை வெட்கப்படுத்த மாட்டார். ஒன்பதாவது வசனத்திலே கடந்து வரும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தைப்படி எழுந்திருந்து சீயோனுக்கு அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் கடந்து வருகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிற வாக்கு என்ன தெரியுமா? இப்படி கடந்து வருகிற பிள்ளைகளை நான் வழி நடத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு வழிகாட்ட, என்னை வழி நடத்த யாரும் இல்லையே புலம்பிக் கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, எழுந்திருந்து சீயோனுக்கு வர தயாராகிற ஒன்ன இங்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வரும் பிள்ளைகள், நீங்க வரும் பொழுது அழுகையோடு தான் வருவீர்கள், விண்ணப்பங்களோடு தான் வருவீர்கள், ஆயிரம் ஆயிரம் கேள்விகளோடு வருவீர்கள். எனக்கு யாருண்டு கர்த்தாவே? என்னை வழி நடத்துவது யார்? என் குடும்பத்தை வழி நடத்துவது யார்? என் பிள்ளைகளை வழி நடத்துவது யார்? ஜனத்திற்கு உதவியாய் இருப்பது யார்? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை வழி நடத்துவேன், உன் குடும்பத்தை நான் வழி நடத்துவேன், உன் பிள்ளைகளை நான் வழி நடத்துவேன். அவர்களை எங்கேயாகிலும் அல்ல. ஆண்டவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், தண்ணீர் உள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். தண்ணீர் இல்லாத நதிகள் அண்டைக்கல்ல, தண்ணீர் உள்ள நதிகள் அண்டைக்கு நீ கால் தடுக்கி விழுந்து விடக்கூடாது என்று இடராத செம்மையான வழியில நடத்துவேன் என்று சொல்லுகிறார். அத்துடன் ஆண்டவர் நிறுத்தி விடவில்லை. பதிமூன்றாவது வசனத்தில் சொல்லுகிறார், இப்படி என்னுடைய வார்த்தையை கேட்டு சீயோனுக்கு என்னண்டை கடந்து வரும் பிள்ளைகளை அவர்களை தண்ணீருள்ள நதிகளை இன்றைக்கு கொண்டு வந்து என்ன செய்வாராம்? பதிமூணாவது வசனத்தில் கன்னிகைகள், வாலிபர்கள், முதியோரும் கூட ஆனந்த களிப்பாய் மகிழ்வார்கள். ஆண்டவர் கொண்டு வந்து நிறுத்துகிற இடம் ஆனந்த களிப்பாக தேவன் மாற்றுகிற இடம். அப்ரஹாமை மோரியா மலையில் ஆண்டவர் கொண்டு வந்து நிறுத்தின இடம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை ஆனந்த களிப்பாய் மகிழும் இடமாய் தேவன் மாற்றினார். அதோடு நிறுத்தி விடவில்லை. நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும்படி, உங்களுக்கு ஆனந்த களிப்புண்டாகும்படி கன்னிகைகள், வாலிபர்கள், முதியோரும் கூட எல்லாரும் சேர்ந்து மகிழும்படி ஆண்டவர் என்ன செய்வாரா? உங்க துக்கத்தை சந்தோஷமா மாற்றுவார், உங்களை தேற்றுவார், சஞ்சலம் நீங்க உங்கள் ஆண்டவர் சந்தோஷப்படுத்துவார். பதினாலாவது வசனத்துல கடந்து வரும் பொழுது ஆசாரியர்களுக்கும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், அவர்கள் ஆத்துமாவையும் கொழுமையானவைகளால் பூரிப்பாக்குவேன். மட்டுமல்ல, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள். அவர் அளிக்கும் பலனை உங்க வாழ்விலே தந்து உங்களை திருப்தியாக்கும்படிக்கு ஆண்டவர் சொல்ற வார்த்தை, என் அன்பு கண்மணிகளை, எழுந்திருங்கள். எல்லாம் போச்சுது, எல்லாம் தகர்ந்தது, எல்லாம் முடிந்தது அப்படின்னு சொல்லி கொண்டிருக்காதீங்க. சீயோனுக்கு புறப்பட்டு வரும் பிரயாணங்களில் பல நெருக்கங்கள் நமக்கு உண்டு. ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் நம்மை தேடி வரும். பிள்ளைகள் கேட்பார்கள், புருஷன் கேட்பான், மனைவி கேட்பான், உடன் பிறந்தவர்கள் கேட்பார்கள், குடும்பத்தார் கேட்பார்கள், சபையின் ஜனங்கள் கேட்பார்கள். ஒருவேளை அன்னாளிடத்தில் ஏலி கேட்டது போல ஆசாரியனும் கேள்வி கணைகளால் உங்களை துளைக்க கூடும். எங்கே ஒரு ஆறுதல் கிடைக்கும் என்று நான் வந்தேனே, அங்கேயும் எனக்கு இதுவா கிடைத்தது. அவரிடத்தில் இருந்தாகிலும் ஒரு நல்ல வார்த்தை வரும் என்று நான் காத்திருந்தேன். என்னுடைய காத்திருக்குதலுக்கு இதுவா பரிசு அப்படின்னு நினைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் நம்முடைய வாழ்விலே கடந்து வரும். எப்போதும் சொல்லுங்கள், நம்ம ரட்சிக்கிறவர் நம்முடைய தேவன் ஒருவரே, நம்முடைய குடும்பத்தை ரட்சிக்கிறவர் தேவன் ஒருவரே. எப்படிமா நம்ம வெளியே வருவோம்? எப்படியப்பா நம்ம குடும்பம் வெளியே வரும்? எப்படியப்பா குடும்பத்தின் சூழ்நிலைகள் இருக்கும்? நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கும்? சொல்லுங்க. அவர் வந்து நம்ம ரட்சிப்பார். நாம் இன்றிருக்கிற சூழ்நிலையிலிருந்து தேவன் நம்மை ரட்சிப்பார். இந்த காரியங்கள் எல்லாம் யார் பார்த்துக் கொள்வார்கள்? தைரியமாய் சொல்லுங்கள், கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஒரு பக்கம் அழுகதான், இன்னொரு பக்கம் கண்ணீர் தான். ஆனாலும் ஆண்டவர் சொல்ல சொல்றத நீங்க சொல்லுங்க. இடராத பாதையில, செம்மையான வழியில அவர் சொல்லும் வார்த்தைகளை சொல்லி சொல்லி பயணிக்கும் தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவர் உங்களை கொண்டு வருவார். இன்னைக்கு சந்தோஷிக்க முடியல, உங்களை பூரிப்பாய் மகிழக்கூடிய ஆனந்த களிப்பினால் ஆண்டவர் உங்களை நிரப்புவார். அதற்காக ஆண்டவர் சொன்னதுதான், உங்க துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவேன், உங்க துக்கத்தை சந்தோஷமா மாற்றி உங்களை தேற்றி. ஆண்டவர் சொல்லுகிறார், சஞ்சலம் நீங்க உங்களை சந்தோஷப்படுத்துவேன், உங்களை பூரிப்பாக்குவேன், உங்களை நன்மையினால் திருப்தியாக்குவேன். இதற்காக ஆண்டவர் சொல்றதெல்லாம் நீங்க எழுந்திருக்கணும். சீயோனை நோக்கி புறப்படுங்கள், கர்த்தரிடத்தில் வாருங்கள், வேற எங்கேயும் போகாதீங்க. கர்த்தர் சொல்ற வார்த்தை கேளுங்க, அவர் அண்டை வாருங்கள். கேட்டதான தேவனுடைய வார்த்தையின்படி அருமையான அன்னாள் புசித்து குடித்து எழுந்திருக்கும் பொழுது அவளுடைய உள்ளம் சொல்லிச்சு, இப்பொழுது உன் வீட்டார் அனைவரும் போகிற பாதையில நீ போகாதே மகளே, நீ தேவனுடைய ஆலயத்துக்கு போ. இப்பதானே ஆராதிச்சுட்டு வந்த, இப்பதானே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு வந்த. சத்துரு பல எண்ணங்களை அவளுடைய உள்ளத்தில் கொண்டு வந்தும் அவள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து மறுபடியும் கர்த்தரிடத்திலே வருவதற்கு தன்னுடைய காலடிகளை எடுத்து வைத்தாள். தேவனுடைய பிள்ளைகளை திரும்ப திரும்ப ஆண்டவர் சொல்லுகிறார், என்னிடத்தில் வாருங்கள். இந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களை ஆண்டவரை விட்டு ஆமென் தூரம் போக செய்யக்கூடாது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்க வாழ்க்கையில் ஆண்டவரை விட்டு விலகுகிறதற்கு காரணமாக கூடாது. வேகம் குறையலாம், ஆனால் பாதை மாறக்கூடாது. அப்ரஹாமனுடைய வேகம் குறைந்திருக்கலாம், ஆனால் அவன் இடறவே இல்லை. ஆண்டவர் சொன்ன இடம் வரைக்கும் அவன் தன்னுடைய காலடிகளை முன்னுக்கே வைத்தான். இடராதே தேவனுடைய பிள்ளையே, ஜெபத்தை விட்டுறாதே, உன் விசுவாசத்தை விட்டுறாதே, ஆண்டவர் பேரில் உள்ள உன்னுடைய நம்பிக்கையை விட்டு விடாதே. ஒவ்வொரு முறையும் சொல்லு, ஒவ்வொரு நிமிடமும் சொல்லு, உன் நடைபாதைகளில் எல்லாம் சொல்லு, வாழ்க்கையின் பயண பாதையில் எல்லாம் சொல்லு. கேள்விகள் உள்ளத்தில் வரும் பொழுது கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அப்பாவை சோதரம் பண்ணுவான், கர்த்தர் கைவிட மாட்டார். தைரியமா சொல்லுங்க, உன்னை யார் ரட்சிப்பார்? நீ விழுந்து கிடக்கிற இந்த படுகுழியிலிருந்து உன்னை யார் தூக்குவார்? கர்த்தர் என்னை தூக்குவார். என்னுடைய அழுகையை என்னுடைய கர்த்தர் ஆனந்த களிப்பாக மாற்றுவார். என்னுடைய வாழ்வில என்னுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை கட்டுவார். என்னுடைய உள்ளத்தை பூரிப்பாக்குவார். நன்மையினால் என் வாழ்வில ஆச்சரியமான தெய்வ கிரியை அவர் நடப்பிப்பார். விசுவாசத்தோடு சொல்லி தேவனை உயர்த்துவோமா? எழும்பு சீயோனே உன் ஒளி வந்தது, எரிந்திடும் விளக்கே திருச்சபையே. எழும்பு சீயோனே உன் ஒளி வந்தது, எரிந்திடும் விளக்கே திருச்சபையே. ஆமென். காரிருளே கடந்திடுதே, கர்த்தரின் பேரொளி வீசிடுதே. காரிருளே கடந்திடுதே, கர்த்தரின் பேரொளி வீசிடுதே. தேவ ஆசீர்வாதம் பெருகிடுதே, குறித்திடும் வேளை உயர்த்திடுவார். கிறிஸ்துவின் கரத்தில் நாம் அடங்கிடுவோம். நம்மை குறிச்சிடும் வேளை உயர்த்திடுவார். கிறிஸ்துவின் கரத்தில் அடங்கிடுவோம். ஆமென். தாழ்வு நம்மை நினைத்தவரை வாழ்வினில் துதித்திட வாய் திறப்பு. தாழ்வில் நம்மை ஓஹோ நினைத்தவரை வாழ்வினில் துதித்திட வாய் திறம்பு தேவ ஆசீர்வாதம் பெருகிடுதே. தெரிந்தெடுத்தார்த்தம் மகிமைக்கென்று பரிந்துரை செய்டுவான் நாம் பிழை செய்டுவோ. நம்மை தெரிந்தெடுத்தார்த்தம் மகிமைக்கென்று பரிந்துரை செய்டுவார் பிழை செய்டுவோ. நம்மை ரட்சிப்பினால் அலங்கரித்தார் இரட்சகர் திரு அடி சேர்த்திடுவோ. நம்மை ரட்சிப்பினால் அலங்கரித்தார் இரட்சகர் திரு அடி சேர்ந்திடுவோ. தேவ ஆசீர்வாதம் பெருகிடுது துதிகள் நடுவே. ஆமென். ஓ தூதர் சேனைத்தம் மகிமையோடிறங்க துதிகள் நடுவே கர்த்தர் தங்க தூதர் சேனைத்தம் மகிமையோடிறங்க தேவ ஆசீர்வாதம் பெருகிடுதே. இந்த ஆகஸ்ட் மாதத்திலும் கர்த்தர் உங்களுக்காக செய்ய வேண்டிய கிரியை என்ன? அவர் உங்களை வந்து தூக்கி எடுக்க வேண்டிய இடங்கள் எது? உங்களுக்கு சந்தோஷம் உண்டாக, உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாக, உங்க குடும்பங்கள் நன்மையினால் நிரப்பப்பட, உங்க துக்கம் சந்தோஷமா மாற உங்களுக்காக ஆண்டவர் செய்ய வேண்டுவது என்ன? ஒரு சின்ன பிள்ளை அப்பாட்ட சொல்றது போல ஒரு நிமிஷம் உங்களுக்காக கொடுக்கிறேன். ஆண்டவரே, இந்த மாதத்தில் இந்த விஷயத்தில் எனக்கு ஒரு பதில் தரணும். சிலவை இந்த மாதத்தில் நடக்க வேண்டியவைகளாய் இருக்கலாம், சிலவை இந்த வருஷத்தில் நடக்க வேண்டியவைகளாய் இருக்கலாம், சிலவை அடுத்த வருஷம் இதே மாதத்திற்குள் நடக்க வேண்டியவைகளாய் இருக்கலாம். உங்க விஷயங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதங்களில் இருக்கலாம். ஆனால் இப்போது ஆண்டவரோடு சொல்லுங்கள், உம்முடைய வசனம் சொல்லுகிறபடி ஆண்டவரே எழுந்திருந்து சீயோனுக்கு வர, உம்மிடத்தில் வர ஆயத்தமாக உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் சொன்ன அந்த தெய்வீக விடுதல்கள், அற்புதங்கள், அதிசயங்கள் ஒவ்வொரு கன்னிகைகளும் ஒவ்வொரு வாலிபரும் ஒவ்வொரு முதியோரும் கூட காணத்தக்கதாக, ஆனந்த களிப்பாய் மகிழத்தக்கதாக உம்முடைய பிள்ளைகளுடைய துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாக மாற்றி உம்முடைய பிள்ளைகளை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க நீர் உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தணும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளங்களை பூரிப்பாக்கணும் ஆண்டவரே. நீர் அளிக்கும் நன்மையினால் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருடைய குடும்பங்களும் திருப்தியாகணும். அப்படி நீர் பெரிய காரியம் உம்முடைய பிள்ளைகளுக்காய் செய்ய போகிறதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய பிள்ளைகளுக்குள் இறங்கி சென்றிருக்கிற இந்த தேவனுடைய வார்த்தை விசுவாச வார்த்தையாக வெளியே வரணும். உம்முடைய பிள்ளைகள் எப்போதும் சொல்லணும், தைரியமா சொல்லணும், கர்த்தர் பார்த்து கொள்வார். அப்படிப்பட்ட விசுவாச வார்த்தைகள் உம்முடைய வசனத்தை உட்கொண்ட ஒவ்வொருவருடைய வாழ்விலிருந்தும் புறப்பட்டு கடந்து வர உதவி செய்யும். பெரிய காரியம் அப்பா செய்யும். உம்முடைய நாமம் உம்முடைய பிள்ளைகள் மூலம் மகிமைப்படட்டும். வருகை வரையிலும் அப்பா நிலை நிறுத்தி கொள்ளும். இயேசு மூலியமாக கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.